வரவேற்கிறேன். அன்போடையும் பாசத்தோடையும் நம்ம உருவாக்கி. ஆனா இதுல ஒரு கூட்டம் ஒண்ணு, ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு பண்ணுது. மொத்த ஜோடியும் முடிச்சு போடலான்னு நினைச்சிச்சு. மொ- மொத்தமா கதிரோட இதையே முடிச்சிடலான்னு பார்த்துச்சு. இதுல பிளான்ல பர்ஃபெக்டா பண்ணோம். இந்த ஒரு பிளான் பண்ணுது. என்னடா பதுக்குன்னு நினைக்கும் போது அது பாய பதுக்கட்டுமே, அது எவ்வளவு தூரம் பதுக்கு பதுக்கட்டுமே நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நல்ல டைமிங், கரெக்டான டைமிங்ல நான் தூக்குன்னு நினைச்சேன், புடிச்சேன். ஆனா அது என்னைக்கா இருந்தாலும் சிக்குன்னு நினைச்சேன். கண்டிப்பா அது சிக்கிக்கிச்சு. அதான் சொல்லுவாங்களே ஒரு பழமொழி, அம்மனத்தோட எதுக்கு ஒரு பழமொழியே சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணம் இருந்துச்சு. அப்பதான் ரொம்ப நாளா ஒரு என்கிட்ட மிஸ் ஆயிட்டே இருந்துச்சு. இன்னைக்குதான் மேக்சிமம் அந்த பிளான உடைச்சிருக்கிறேன். ஏன்னா அதை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சுட்டேன். சும்மா சாதாரணமா வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு. அது எங்கெங்கேயோ அதை தூது விட்டு பார்த்துச்சு. ஒருத்தன் ஒரு பேச்சு பேசியிருந்தான், அதுலயே அவன் சிக்கிக்கிட்டான். நேரடியா மோத முடியல, கேட்டுங்களா? எப்படி நேரடியா மோத முடியல. அந்த மாதிரி ஒரு கூட்டம் இப்படி ஒரு வேலைகள் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆளை ஏவி விடுறது நானும் பார்த்தேன். அப்புறம் அவன் வந்து ஒன்னும் ஒரு வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருந்தான். பாத்துக்கிற போய் சேர்ந்துடாத, ரொம்ப ராங்காவே பேசிக்கிட்டு இருந்தான். நானும் பேசும்போது உனக்கு என்ன பிரச்சனை, நான் என்ன கேட்டேன், நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். நான் என்ன கேட்டேன், இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டு நாம என்ன கேட்டோம், நாமளா வழியா போடலாம். அவன் டேய் என்னடா பேசிட்டு இருக்கிற, டபுள் மீனிங்கா பேசிட்டு இருக்கிற. அப்பதான் எனக்கு ஒரு ஒரு உதாரணம் கிடைச்சது. ஒரு குடும்பத்துல ஒரு முற்றுப்புள்ளி ஆளை ஏவி விட்டுட்டு என்கிட்ட வேலை காட்டிட்டு இருக்குது. அது வந்து வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்குது. அப்பதான் ஒருத்த மாட்ட சிக்கிறான். அவனை தனியா வச்சு என்ன பேசணுமோ அத்தனையும் பேசுனேன். வேற தேவையில்லாத வேலையெல்லாம் பேசக்கூடாது. நம்ம இப்ப செலவு பண்றோம்னு வச்சு மக்கள, அதுக்கு வேற ஒவ்வொரு டைக்கு உடச்சிக்கிட்டே இருக்குது, ப்ரெஷர் ஏற்றிக்கிட்டே இருக்கிறான்.
ஆ ப்ரெஷரை ஏற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. நானும் பார்த்தேன், நானும் என்னடா ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறான்னு பொறுத்து பொறுத்து போனேன். பார்த்தா தெரிஞ்சுது, சரி நம்ம பட்டறையில ஆள் இல்லை. அதனால நான் வந்து அங்க வேலை செஞ்சு நம்ம பட்டறையில வேலை செய்யணும். ஆள் இல்லையே, ஆள் இல்லை மக்களே, ஆள் இல்லை. இல்லை நம்ம செலவு போடும் போதெல்லாம் நூலும் எடுத்து கொடுக்க மாட்டான், ஆ நூலும் எடுத்து தர மாட்டான் வடி போடுறதுக்கு. நானே தான் வடி போட்டேன். சீக்கிரம் டக்கு டக்கு போட மாட்டியா அப்படின்னா நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். அப்புறமா பிடிச்சி தனியா பிடிச்சி வண்ட வண்டியா பேசி விட்டேன். என்ன என்ன அப்படின்னு புடிச்சு புடிச்சு பேசி விட்டேன். என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, என்ன என்ன பிரச்சனை, என்ன பிளானு அப்படின்னு. வேற வேலைன்னா வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துருக்காரு அப்படின்னு அப்படின்னு சொன்னதுக்கு நானும் பார்த்தேன். பொறுத்து பொறுத்து பார்த்தேன் மக்களை. ஒரு டைம் ரெண்டு டைம் பார்க்கலாம். ஏய் அந்த அணிக்கட்டு எடுத்து விடுறதுக்கு அந்த அணிக்கட்டு போய் ஒவ்வொரு நூல்ல போய் மாட்டிக்கும். இது கூட எடுத்துட்டு தெரியாதா, இத்தனை வருஷமா என்ன வேலை செஞ்ச அப்படி அப்படிங்கிறது அப்படிங்கிறது இத்தனை வருஷமா என்ன வேலை செஞ்ச அப்படின்னு கேட்டாங்க. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், ஓவரா போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் குடிச்சு திட்டு யார் சொல்லி கொடுத்த பிளான் இது அப்படின்னு. இந்த பேரு போய் சொல்லு, இதுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆள் இல்லை. இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வேற எங்கேயோ வச்சுக்கிறது. மோதுனா கதிர்கிட்ட ஸ்ட்ரைட்டா வர சொல்லு. இந்த மாதிரி பல்பு வாங்கிட்டு போயிடாதீங்க அப்படின்னு கரெக்டா பேசணும். நான் சொன்னேன், என்கிட்ட வந்து மோத சொல்லு. இந்த தூது விடுறது, அங்க ஓலைச்சூடு போட்டு விடுறது, இந்த வேலையெல்லாம் கதிர்வேல்கிட்ட ஆகாது அப்படின்ட்டு. இந்த இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்துட்டேன். பயந்து போறவன் நாள்ல பயந்து ஓடி போயிடாதீங்க. திருப்பி அடிக்க ரொம்ப நேரம் ஆகாது. மோதுன்னா என்கிட்ட மோத சொல்லு. இந்த மாதிரி உன்ன மாதிரி நீ எல்லாம் ஒரு ஆளே இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். முன்னா போய் அனுப்பிச்சு விட்டாங்க பாத்தியா, அதான் ஸ்ட்ரெயிட்டா என்கிட்ட மோத சொல்லு, எங்க வேணா சந்திக்க நான் தயாரு அப்படின்னு. இந்த மாதிரி நானும் ஒவ்வொரு டைம் பாக்குறேன். லாட்டு போடும் போதும் அவசரம் போதும் ஒவ்வொரு பத்தி குறைச்சிக்கிட்டே இருந்தான். நானும் பார்த்தேன், என்ன பேசுன்னு பேசுறியா அப்படின்னு கேட்டது என்ன மக்கள் தப்பு? நான் எந்த பத்தியும் தேடி போகல, அவனா தேவையில்லாம நோண்டிட்டே இருந்தான்.
அதான் சொல்லுவாங்களே, அந்த எலும்பு போட்டா ஒண்ணு சொன்னா அப்படியே அதை கக்குவாங்கன்னு சொல்லுவாங்களே, அது என் குடும்பத்துல ஒரு முற்றுப்புள்ளி இருக்குது. ஏன்னா அதுக்கு இதே வேலையா போச்சு. என்கிட்ட ஸ்ட்ரைட்டா மாற முடியல. இல்ல அது இது மாதிரி கோல்வால் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். கூழு ஊற்றிக்கிட்டு வேவு பார்த்துக்கிட்டு நிம்மதியை கெடுத்து எப்படி குச்சோறு பண்ணலாம், எப்போ எப்படி முடிச்சு கட்டலாம், எப்படி மொத்த டோட்டல முடிச்சிடலான்னு. நம்ம முடியிற ஆள் இல்ல. அன்புனா அன்பா இருப்பேன், பாசம்னா பாசமா இருப்பேன், நல்லதுன்னா நல்லதை செய்வேன், தப்பு பண்ணா விடமாட்டேன், தோலை உரிச்சு எடுப்பேன். அது என் குணம். நான் பாசத்துக்காக உயிரே கொடுப்பேன். ஆனா எனக்கு கெடுதல் பண்ணா விடவே மாட்டேன். அது எப்படியாப்பட்ட பாத்துக்கிறதுக்கு நான் தயார்.
பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே. உங்கள் எம் குரல் பிரசாத். நகுலன் நந்தன் சேலம் முதல். ஆ.